எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லி ஃபஸ்ட்டு டே முடிஞ்சு ரெண்டாவது நாளும் நடந்திருக்கு. அதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்னங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம இந்தியாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒம்பது பிளேசஸை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஃபுல்லாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு பிளேஸ் வந்து பிஓகேல இருக்குது, மீதி அஞ்சு வந்து பாகிஸ்தான்லேயே இருக்குது. அதில் வந்து உள்ளே போய் நல்லா வந்து பாகிஸ்தானுக்குள்ளேயே போய் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்குமே போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து இமீடியட்டாக எயித் அண்ட் நைன்த்து வந்து மிட் நைட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. மிசைல்ஸ் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க பதினஞ்சு இடத்துக்கு. இதனால் வந்து ஜம்மு, ராஜஸ்தான், பஞ்சாபு, குஜராத் இந்த மாதிரி நாலு ஸ்டேட்ஸும் வந்து உங்களுக்கு ஹை அலர்ட்டில் இருக்காங்க. ஜம்முலலாம் வந்து ஃபுல்லுமே பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து நைட்லாம் ஃபுல்லும் வந்து க பவர்லாம் கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து சைரன்லாம் வந்து விட்டாங்க. இந்த சவுண்ட்லாம் வந்து அலர்ட் பண்ணாங்க. யாரையும் வந்து வெளியில் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்குன்னா, ஆர்மி எல்ஓசிலேயே வந்து இன்டர்நேஷ்னல் பார்டர்லேயுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிசைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வந்து தாக்கியிருக்காங்க. இதில் வந்து நிறைய சிவிலியன்ஸ் எல்லாம் வந்து அடிபட்டிருக்கு. ஒரு சில பேர் இறந்தே போயிருக்காங்க. நேவி வந்து கராச்சியில் அரேபியன் சீல வந்து கராச்சி அந்த ஹார்பரில் வந்து இவங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்கு. இங்கே வர்ற ஃப்ளைட் அவங்களுக்கு வந்து ஜெட்டு எல்லாத்தையுமே வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியா வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இவங்க வந்து இந்தியா வந்து லாகூரு, பஹாவல்பூர், ராவல்பிண்டி, கராச்சி இந்த நாலு இடத்தையும் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஸ்டேடியம் ஒன்று இருக்குது ராவல்பிண்டியில். மேட்ச் லீக் மேட்ச் நடக்கிறதா இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஏதோ பாம்பு ஏதோ போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொ ஒரு ஆள் வந்து அங்கே இருந்திருக்காரு, ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்காரு. ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு வந்து பார்த்துருக்காங்க போல். இந்த மாதிரி பெரிய டேமேஜ் ஆகிருக்கு, அந்த நாலு இடமுமே நல்லாவே டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னாங்க. மக்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போது ராஜஸ்தானில் வந்து அங்கே ஜாசல்மேர் அப்படிங்கிற இடத்துலையுமே வந்து இவங்க அட்டாக் நடந்திருக்கு. என்னென்னா மிட் நைட்டில் நடந்தனால வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஏதோ கிராக்கர்ஸ் தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தா இவங்க வந்து பாம்பு வெடிக்கிறது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இவங்கள தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அங்கே ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு லோக்கல் வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து சொல்லியிருக்காரு அந்த மாதிரி. இது வந்து ஆக்சுவலி இந்த பகல்கமில் நடந்த அட்டாக்னால தான் வந்து நம்ம வந்து திரும்பி அட்டாக் பண்ணோம். நம்ம வந்து ம மக்களுக்காக வந்து அதை வந்து அட்டாக் பண்ணோம். அது வந்து திரும்பி வந்து அவங்க அது முடிஞ்சு போச்சுங்கிறத விடாமல் திரும்பி வந்து அடுத்து பழி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திரும்பி திரும்பி எல்ஓசியில் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் இதனால வந்து மக்களுக்கு தான் பாதிப்பு.
இது வந்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது வந்து என்னென்னா, இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர், அதாவது பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நியூஸில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம், அதாவது வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்ததுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் வந்து மக்கள் வந்து விமனும் குழந்தைங்களும் ரொம்ப வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க, இன்ஜுரி ஆகிருக்கு, கேஷுவாலிட்டிஸ் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணலை, ஆனால் இனிமேல் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஒரு ஏழு வயசு குழந்தையோட டெத் ஆகி நான் வந்து அதை போய் பார்த்துட்டு வந்தேன், ஃபினரலை வந்து நான் அட்டன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு அவர். இந்த இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, பாகிஸ்தானில் வந்து டெரரிசமோ டெரரிஸ்ட்டோ டெரரிஸ்ட் கேம்போ எதுவுமே கிடையாது. இங்கே வந்து வெறும் பாகிஸ்தான் மக்கள் தான் இருக்காங்க. நாங்களே வந்து இப்போ டெரரிஸ்ட் வந்து எங்களை அட்டாக் பண்ணுறாங்க, நாங்களே விக்டிமாக தான் இருக்கோம், நிறைய பாதிப்புகள் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இனியுமே அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காரு அவர். நீங்கள் வந்து இந்த வாரம் இந்த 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 சண்டையை வந்து எஸ்கலேட் பண்ணுவீங்களா அப்படின்னு வந்து அங்கே வந்து இன்னும் இருக்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, நாங்கள் இனி எஸ்கலேட் பண்ணலை, பட் ஆனால் வந்து இந்தியா தான் வந்து ரொம்ப அக்ரஸர் அப்படின்னு சொல்கிறாரு. அக்ரஸிவாக அவங்க தான் இருக்காங்க, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது. இது பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானை இந்தியா அட்டாக் பண்ணுறதை வந்து ஃபுல்லும் பார்த்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நாங்கள் இனி இடத்தெல்லாம் டிசைட் பண்ணலை, இடம் டிசைட் பண்ணிவிட்டு நாங்கள் கண்டிப்பாக இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்தியன் ஆர்மி முப்படைகள் வந்து ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தானை வந்து நல்லா சுக்கு நூறாக்கி துவம்சம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் வந்து அவங்க திரும்பி அட்டாக் பண்ணாங்கன்னா இது வாராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது என்ன ஏதுன்னு அப்டேட்ஸ் வந்ததுன்னா நான் சொல்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.